ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ போட போறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு முள்ளங்கி சாம்பாரும் கருவாடு தொக்கும் தான் பண்ண போறேன். முள்ளங்கி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு தான் இன்னைக்கு நான் வீடியோ போட போறேன். முள்ளங்கி சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. முள்ளங்கி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி சாம்பார் வச்சா கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி ஸ்மெல் இல்லாமல் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நான் மெயினாக முள்ளங்கி சாம்பார் எடுத்துருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதுதான் என் வீடியோக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி பாருங்க. நிறைய பேர் வீடியோஸ்லாம் பார்க்குறாங்க, வியூஸ்லாம் போகுது, ஆனால் வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க. ப்ளீஸ் கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அடிக்கிற வெயிலுக்கு எப்படி சமைக்க போறது இல்லை பாருங்க, இப்படி சொட்டிங்க. அது வாங்க அப்படியே எப்படிலாம் சமைக்கிறேன் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். நீங்க கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் வந்து நான் எப்படி என்னெல்லாம் பண்றேன் என்னெல்லாம் சேர்க்கிறேன் அப்படிங்கிறத நான் வீடியோக்குள்ள உங்களுக்கு தெரியும். ஓகேவா? வாங்க பாருங்க, சாம்பார் வைக்கிறதுக்கு வந்து பருப்பு வேக வச்சாச்சு. இப்போ வந்து அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ கடாய் நல்லா காயிட்டோம். காஞ்சதுக்கு அப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். ஓகேவா? ஆல்ரெடி நான் வந்து சாம்பார் பருப்பு வேக வைக்கல கொஞ்சம் ஜீரகம் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று தான் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை வந்து நம்ம காய் போடுவோம்ல, அப்போ போட்டுக்கலாம். நான் இப்போ போட்டு அப்படின்னா அந்த கருவேப்பிலை கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி கருப்பான மாதிரி ஆயிரும். அதனால நான் வந்து காய் வதக்கும் போது தான் கருவேப்பிலை போட்டுக்குவேன். அது கொஞ்சம் ஃபிளேவர் நல்லா இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டோம், இது உப்பு போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் கொஞ்சம் குக் ஆகும். அதுக்காக தான் இந்த உப்பு போட்டு வதக்கும் போது பார்த்தீங்கன்னா சீக்கிரமா கொஞ்சம் குக் ஆகும், வேலை சீக்கிரம் முடியும். அதுக்காக நான் வந்து உப்பு போட்டுக்கிறேன். காய் நான் வந்து குழம்புக்கு தேவையான உப்பு அப்படியே கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்குவேன். இது நல்லா இது கொஞ்சம் நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். வெங்காயம் பாருங்க நல்லாவே குக் ஆயிடுச்சு, நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி தான் ஆட் பண்ணிருக்கேன். ஏன்னா வந்து நான் பருப்பு வேக வைக்கும்போது அதில் ஒரு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிட்டேன். இப்போ வதக்கும் போது ஒரு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ரொம்ப சேர்த்துக்க வேணாம். இது சின்ன சின்ன தக்காளினால மூணு எடுத்துருக்கேன், இல்லைன்னா ரெண்டு தக்காளி தான் எடுத்துக்குவேன். நீங்க உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது ஒரு தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி அது நல்லா அப்படி ஒரு கிரேவி பக்கம் நல்லா வதங்கி வரும்போது தான் நம்ம காய் எடுத்து போடணும். ஏன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா தக்காளி வதங்காமலே வந்து காய் போடுறாங்க. அப்படி போடக்கூடாது. நல்லா நீங்க வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு நீங்க வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு குழம்பு கொஞ்சம் நல்லாவே டேஸ்டா இருக்கும். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஓகே பாருங்க, தக்காளியுமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வரும்போது நம்ம வந்து எந்த ஒரு காய்னாலுமே போட்டு வதக்கிக்கணும். அப்பதான் வந்து குழம்புமே நல்லா கொஞ்சம் டேஸ்ட் பிடிக்கும். அதுக்கு வந்து நீங்க கருக வச்சிடாதீங்க, இந்த அளவுக்கு வதங்கிக்கிடணும். சரியா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து முள்ளங்கி தண்ணியில அரைஞ்சு போட்டு வச்சிருக்கோம். அங்க பாருங்க, இது அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இந்த சாம்பார் வந்து பாத்தீங்கன்னா ரைஸ் மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். செம்ம டேஸ்டா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது ஆல் இன் ஒன் சாம்பாருங்க, எல்லாத்துலயும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது மெயினா இட்லி தோசை செம்மையா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க.
பாருங்க, இந்த முள்ளங்கி போட்டோன்னே இந்த முள்ளங்கி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லாவே இதுலயே குக் பண்ணும். நீ சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ணிட்டு அப்படியே பருப்பு தண்ணி ஊத்திடுறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது தான் பாத்தீங்கன்னா இதுல ரொம்ப ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைங்க குழந்தைங்க விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. இதுல ஒரு ஸ்மெல் வருது அப்படின்னு நானே சின்ன வயசுல இருக்கும்போது அப்படிதாங்க சாப்பிடவே மாட்டேன். அப்புறமேட்டுக்கு இந்த மெத்தட் தெரிஞ்சதுக்கு அப்புறம் என் பசங்களும் நல்லா நான் வைக்கும் போது விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்மெல் அடிக்குன்னு சொல்லவே மாட்டாங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாவே உண்மையுமே நல்லா இருக்கும். இது நல்லா குக் ஆகணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லாவே ஓப்பன் பண்ணி வச்சு நல்லா குக் பண்ணணும். இது நல்லா குக் ஆகட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா முள்ளங்கிலாம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு நமக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா முள்ளங்கி சாம்பார்லாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. நீங்க வச்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, உப்பு போட்டு இது நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான சாம்பார் பொடி போட்டுக்கலாம். ஓகே பாருங்க, நல்லாவே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லாவே குக் பண்ணணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாம்பார் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா சாம்பார் பொடி ஒரு ஒரு பாக்கெட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆச்சி சாம்பார் பொடி. சாம்பாருக்குலாம் வந்து சாம்பார் பொடி ஆட் பண்ணாதான் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கங்க. இந்த சாம்பார் பொடியோட வீட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன். ஓகேங்களா? இதுவுமே போட்டு உடனே நம்ம பருப்பு தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஒரு டம்ளர் நார்மல் வாட்டர் ஊற்றி இது கொஞ்சம் கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து பருப்பு தண்ணி ஆட் பண்ணுவேன். அப்பதான் அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போனதுக்கு போயிடும். இப்போ வந்து இந்த குழம்பு கொஞ்சம் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம், நார்மல் வாட்டர். இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம பருப்பு தண்ணி, பருப்பு வேக வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பருப்பை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வரணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த முள்ளங்கியோட பேட் ஸ்மெல்லாம் அடிக்காது, மிளகாத்தூளோட பச்சை வாசனையும் போயிடும். நல்லா கொதிஞ்சு வரட்டும். இதுல கருவேப்பிலை போடணும், கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கழுவி வச்சு இப்போ இதுல தூவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது அந்த கருவேப்பிலை ஃபிளேவர் கொஞ்சம் நல்லாவே கிடைக்குங்க. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு கொதி வரணும். அப்பதான் வந்து இந்த குழம்போட இந்த அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேக வச்ச பருப்பை ஊத்திக்கலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் பருப்பு வேக வச்சு இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரகம் ஜீரகம் மிளகு, அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம குழம்புல ஊத்திக்கலாம். பாருங்க, பருப்பு தண்ணி ஊத்துறேன். நான் கொஞ்சம் பருப்பு அதிகமா போட்டேன்னு நினைக்கிறேன். கடாய் பத்தல, ஏன்னா குழம்பு கொதிச்சு வரும்போது கீழெல்லாம் வேஸ்ட் ஆகும். அதுக்காக நான் அந்த குக்கர்லேயே குழம்பை வந்து மாத்திக்க போறேன். பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். குழம்பு ஃபிளேவர் தெரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்மெல் எல்லாம் அவ்வளோக்கு அடிக்காது. நீங்க எந்த அளவுக்கு வந்து முள்ளங்கியை நீங்க வதக்குறீங்களோ அப்பதான் வந்து அந்த முள்ளங்கியோட ஸ்மெல், பேட் ஸ்மெல் இருக்காது. இப்போ இந்த குழம்பு வந்து நம்ம அந்த குக்கர்ல மாத்திக்கலாம். ஓகே பாருங்க, கடாய் பத்தாதனால நான் வந்து திரும்ப எதுல பருப்பு வேக வச்சேனோ அதுலயே நான் சாம்பாரை மாத்தி வச்சுட்டேன். இதுக்கு நல்லா கொதிஞ்சு வரட்டும். கொதிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம புளி ஊற வச்சிருக்கோம்னா அந்த புளி தண்ணி ஊற்றி ஊத்திக்கலாம். குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடி புளி தண்ணி ஊற்றக்கூடாது. ஊற்றணும் அப்படின்னா சீக்கிரம் வந்து காயும் வேகாது, குழம்புமே வந்து டேஸ்ட் கிடைக்காது. கொஞ்சம் கொதிக்கட்டும். ஓகே, இப்போ சாம்பார் வந்து அடுத்து அங்க பக்கத்து அடுப்புல போட்டாச்சு. ஏன்னா இப்போ வந்து கருவாடு தொக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா சாம்பார் அங்கே ரெடி ஆகிறதுக்குள்ளேயும் இங்க வந்து நம்ம கருவாடு தொக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த கருவாடு தொக்குக்கு வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டேன். இப்போ இது ரெடி பண்ணிக்கலாம். கடாய் நல்லாவே சூடாயிருச்சு. இப்போ இந்த கருவாடு தொக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா காயிட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
கடுகு பொரிஞ்சோடனே நான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு ஒன்றரை வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த ஒன்றரை வெங்காயம் போட்டுக்கிறேன். நான் வந்து இது தொக்கு மாதிரி தான் பண்ண போறேன். அதனால ரொம்ப தண்ணியா இல்லாம கொஞ்சம் கிரேவி மாதிரி தான். ஓகேவா? இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். நான் சொன்ன மாதிரி தான் எந்த ஒரு குழம்புக்குமே வந்து வெங்காயம் தக்காளி வதக்கிறதா டேஸ்ட் இருக்குது. நல்லா வெங்காயம் தக்காளி வத வெங்காயம் வதங்கிட்டும் அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சாம்பார் ரெடி ஆயிட்டு இருக்கு. இது நம்ம பருப்பு போட்டோன்னே உடனே அது வந்து ஒரு டூ மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து வந்து பாத்தீங்கன்னா கிண்டி கிண்டி விடணும். இல்லைன்னா வந்து அந்த பருப்பு போய் அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி கிண்டி விடுங்க, அப்பதான் வந்து சீக்கிரம் வந்து அடி பிடிக்காது. ஒரு ரெண்டு மூணு டைம் கிண்டிட்டீங்கன்னா போதும், சும்மா சும்மா கிண்ட வேணாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து சின்ன தக்காளி ஒரு நாலு தக்காளி ஆட் பண்ணிருக்கேன். இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா அந்த தக்காளி கிரேவி, தக்காளி தொக்குலாம் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி வரணும். அந்த அந்த வெங்காயம் தக்காளி ரெண்டும் சேர்ந்து. அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் மஞ்சள் ஆட் பண்ண ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு தான் நீங்க மூடி வைக்கணும். சில பேர் தெரியாம ஃபுல்லா மூடிடுறாங்க. மூடும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அந்த சாம்பார் கொதிக்கும் போது பொங்கி எல்லாமே கீழே வேஸ்ட் ஆயிரும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. சாம்பார் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு தான் மூடணும். அப்பதான் அந்த ஆவியெல்லாம் கொஞ்சம் வெளியில போகும். அப்பதான் இதுல உள்ள குழம்பு வெளியில வராது. இந்த மாதிரி பண்ணுங்க. சில பேர் தெரியாதவங்களுக்கு சொல்றேன், தெரிஞ்ச நல்லா சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நான் தெரியாதவங்களுக்கு தான் சொல்றேன், யார் தப்பா நினைச்சுக்க வேணாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். நான் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அங்கே வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள இங்கே பஞ்சு சைடு பாத்திரம் இருக்குதுல்ல, இதை அப்படியே நம்ம தேய்ச்சிக்கலாம். ஏன்னா டைம் நம்ம சும்மா தான் இப்போ ஃப்ரீயாக தான் நிற்கிறோம். அந்த டைம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாத்திரம் இருந்துச்சுன்னா அப்படி விளக்கி போட்டுருவேன். கரெக்டாக இருக்கும், டைம் கரெக்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி பாருங்க வதங்கிட்டே இருக்குன்னு ஒரு அது ஒரு டூ மினிட்ஸ் குக் ஆகணும். சாம்பார் அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் அதுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் புளி தண்ணி ஊற்றுவேன். அது உங்களுக்கு பாத்திரத்தை லைட்டாக விளக்கிக்கலாம். சமைக்கிறது கூட கஷ்டம் இல்லைங்க. பாருங்க, அந்த சமைக்கும் போது இப்படி வேர்க்குது பாருங்க. இதுதான் ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு. சமைக்க பக்கமே வரதுக்கே ரொம்ப டென்ஷனா இருக்கு. என்ன பண்றது, இருந்தாலும் நம்ம தானே சமைக்கணும். அதனால சமைச்சுதான் ஆகணும். முடியலங்க, உண்மையாலுமே முடியலங்க. எப்படிதான் நீங்க சமைக்கிறீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தான் இப்படி இருக்குதா இல்ல உங்களுக்கும் இப்படிதான் சமைக்கும் போது இரிட்டேட்டிங் ஆகுதுன்னு பண்ணுங்க. இந்த வெயில் இப்படி வேர்க்கிறதுனாலவே சமை எனக்கு பசிக்கவும் இல்லை, சமைக்கவும் பிடிக்கவே இல்லை. அதனாலதான் என்னால வீடியோவே போட முடியலங்க. ரொம்ப வெயில் ஓவரா இருக்குது, கஷ்டமா இருக்குது, நிக்கவே முடியல. குளிச்சுட்டு வந்தாலும் திரும்ப ரிட்டர்ன் குளிக்கிற மாதிரி இருக்குதுங்க. அந்த அளவுக்கு சூரிய பகவான் ரொம்ப கொடுமை பண்றாரு, தாங்க முடியல. கொஞ்சமாச்சும் மழை பெய்யுதுன்னு பாருங்களேன். இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சுச்சு. நான் ஒண்ணு நினைச்சேன், பரவாயில்லப்பா இன்னைக்கு கொஞ்சம் கூலிங்கா இருக்கும், இது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சா அதேதாங்க பழைய குருடி கதவை தட்டிக்கிற மாதிரி சூரிய பகவான் மறுபடியும் கொஞ்சம் வெயில கொடுத்து டென்ஷன் ஆகுறாருங்க. காலையில எழுந்திருச்சா சூரியனை கும்பிடாம எந்த ஒரு வேலையும் ஆரம்பிக்க மாட்டேங்குதுங்க. ஆனா அவரை கும்பிடுறதுக்காக இப்படி அங்க நம்மள அழுக வைக்கிறது, இப்படி அங்க வேர்க்க வைக்கிறது, முடியலங்க. ஒர்க் அவுட் பண்ணா கூட அப்படி வேர்க்க மாட்டேங்குதுங்க. அடிக்கிற வெயில்ல உடம்புல இருக்க தண்ணியெல்லாம் வெளியில வந்துட மாட்டேங்க, கொழுப்பு கரைஞ்சிட மாட்டேங்குங்க. சமைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்குது. எனக்கு சமைக்கிறது கஷ்டமா இல்ல, இந்த வேர்வை வெயில், இந்த ஹார்ட் ஓவரா ஹீட்டா இருக்கிறதுனால கஷ்டமா இருக்கு. சமைக்கிறது பக்கமே வந்து கஷ்டமா இருக்குது. என்ன பண்றது, யார் சமைச்சு கொடுப்பா? நான் தானே சமைக்கணும். இல்லைன்னா பட்னி தான். நான் பட்னியா இருந்தேன், பசங்களை பட்னியா போட முடியாதுல்ல, அதனாலதான். சரி, வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு, நம்ம அதை பாத்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் பாத்திரம் தேய்ச்சாச்சு பாருங்க. வெங்காயம் தக்காளி வதக்கு அது பாத்திரம் தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
ரஜினி படத்துல பாடுவார்ல, என் ஒரு துளி வேர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு சொல்லுவார்ல, எத்தனையோ துளி வேர்வை போயிட்டு இருக்குங்க. எத்தனை பவுன் தங்க காசுங்க வரப்போகுது தெரியலையேங்க. அம்மா என்ன பண்றதோ தெரியலையே. வெயில் இருக்க குறையுன்னு பார்த்தா குறையலங்க. இருக்க இருக்கங்க பாருங்க எவ்வளவு வேர்வை பாருங்க. என்ன பண்றது? குளிர்காலத்துல ஏன் குளிருதுன்னு பயமா இருக்குது, வெயில் காலத்துல ஏன் வெயில் அடிக்குதுன்னு டென்ஷன் ஆகுது. காத்தும் அடிக்க மாட்டேங்குது, மழையும் பெய்ய மாட்டேங்குது. வந்த மழை பெஞ்சா ஒரேடியா பெஞ்சு ஊரே நாசம் பண்ணிட்டு போயிருது. வெயில் அடிச்சா ஒரேடியா வெயில் அடிச்சு இருக்கிற எல்லாத்தையும் டென்ஷன் ஆக்கி அவனோட எனர்ஜி எல்லாம் சாவடிச்சிருது இந்த சூரிய பகவான். என்னதாங்க பண்றது? இருக்கிறது பன்னெண்டு மாசம். அந்த பன்னெண்டு மாசத்துலயே மூணு மூணு மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான வெயில், மழை, காத்து, குளிர் இப்படின்னு வந்துட்டு போயிருது. மனுஷனுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஹ் இந்த இந்த ஸ்டேஜ் ஓகே அப்படிங்கிற மாதிரி கொடுக்குதா? கொடுக்கவே மாட்டேங்குது. என்ன பண்றது? பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இங்க பாருங்க, நான் வீட்டுக்கு வச்சிருக்க குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டுக்கிறேன். நாங்க நார்மலாவே வந்து காட்டம் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நாங்க ஓவரா காட்டம் தான் எடுத்துக்க மாட்டோம், நார்மல் காட்டம் தான் எடுத்துக்குவோம். மிளகாத்தூள் போட்டோம்னா சில பேர் வந்து தண்ணி ஊத்துறாங்க. அப்படி பண்ணாதீங்க. ஒரு டூ மினிட்ஸ் இப்படி குக் பண்ணுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். தண்ணி ஊத்துறீங்க அப்படின்னா வந்து ஆஹ் எப்படிங்க பச்சை ஸ்மெல் அடிக்காதாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து தண்ணி ஊத்துங்க. நான் ரொம்ப வந்து கிரேவி தான் பண்ண போறேன். ரொம்ப ஊத்துல ஒரு ஒரு அரை டம்ளர் தண்ணி தான் ஊத்திருக்கேன். ஏன்னா இதோட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா புளி தண்ணி ஆட் பண்ணிக்குவேன். அதனால இந்த தண்ணி போதும். லைட்டா ஒரு கொதி வரட்டும். நான் இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இது நல்லா ஒரு கொஞ்சம் பாயில் ஆகி ஒரு கொதிச்சு வரட்டும். இப்போ மறுபடியும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. அதுக்கு தேவையான புளி ஊற்றிக்கலாம். இப்போ அதை மூடி வச்சுக்கலாங்க. நல்லா கொதிச்சிட்டு இப்போ வந்து இது கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கருவேப்பிலை பிடிக்குங்க, அதனால சேர்த்துருக்கேன். பாருங்க, சாம்பார் நல்லாவே கொதிச்சு வந்துட்டு இருக்கு. இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருவாட்டு குழம்புக்கும் வச்சிருக்கேன், இதுக்கும் சேர்த்தா வச்சிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, போதும். இது வந்து குழம்புக்கு வேணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருவாடு வச்சிருக்கேன். இந்த கருவாடு பேர்லாம் தெரியாதுங்க. ஆனால் என்ன எங்கள் ஊரில் வந்து துண்டு கருவாடுன்னு சொல்லுவோம். இங்கே என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த கருவாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பாக்கெட் வாங்கியிருக்கேன். இதை தான் இன்னைக்கு கிரேவியாக பண்ண போகிறேன். இது நல்லா இங்க பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா கொதிஞ்சு வந்தோன்னா புளி தண்ணி ஊற்றி அது நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் இதுக்கு சேர்த்துக்குவேன். வெங்காயம் தக்காளி மிளகாத்தூள் எல்லாமே நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான புளி ஊற்றிக்கலாம்.
இது நல்லா பாயில் ஆகி வரட்டும். அதுக்கப்புறமா வந்து இந்த குழம்பு நல்லா சுண்டி வரும்போது நம்ம கருவாடை நல்லா கழுவிட்டு ஒரு மூணு வாட்டி அலசிட்டு இந்த கருவாடு இதோட ஆட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் ரெடி ஆகட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். பாருங்க, அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி இந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதுங்களா? இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கருவாடு நான் கழுவி வச்சிருக்கேன், இதை போட்டுக்கலாம். இது வந்து சாம்பார் சைடிஸ் கொஞ்சம் நல்லா இருக்குங்க, அதுக்காக தான் நான் இந்த கருவாடு தொக்கு வைக்கிறேன். நல்லாவே திக்னஸ் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வேணா கருவாடு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணணும், கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கருவாடை நல்லா அலசி ஒரு டூ டைம்ஸ் நான் வந்து நல்லா அலசி வச்சிருக்கேன். ரொம்பவும் அலசணும் அப்படின்னா கருவாடு உடஞ்சிருங்க, அதனால வந்து ஒரு மூணு டைம் அலசினா போதும். இதை வந்து போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆனோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க கருவாடு தொக்கு ரெடி. குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெடி ஆயிருச்சு. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெடி ஆகட்டும். இதை நல்லா மூடி போட்டு முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க கருவாடு தொக்கு பாருங்க, நல்லாவே சூப்பராகவே ரெடி ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்புமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. காயெல்லாம் நல்லாவே வெந்துடுச்சு. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம ரைஸ் தான் வைக்க போகிறோம். ரெடி ரெண்டு ரெடி. இவ்வளோதாங்க, ஈஸியான சிம்பிளான வேலை தாங்க. நம்ம எதுவுமே வெங்காயம் தக்காளி வதக்கிறது தாங்க இருக்குது. சாப்பாடு ரெடி ஆனோடனே எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே பாருங்கள், சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு, சாப்பாடு போட்டாச்சு, அவ்வளோதான். இது ரெடி ஆகணும். எப்படி இருக்குது குழம்பு, எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன்.